அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த 729 பெருக்கல் 941 கால்குலேட் பண்ணோம்னா 989 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 485. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 726 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 726 இதை கால்குலேட் பண்ணோம்னா 271 524. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 722. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 524 172. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. அடுத்து பார்த்தீங்கன்னா 089 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 646 14. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 614 நோட் பண்ணிக்கிறோம். 614. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்மளை பாஸ் இருக்குது 742. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 742 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கல் 726 இதை கால்குலேட் பண்ணோம்னா 538 692. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 692 நோட் பண்ணிக்கிறோம். 692. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 146. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 146 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 726 இதை கால்குலேட் பண்ணோம்னா 105 996. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 567 732. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. அடுத்து பார்த்தீங்கன்னா 165 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 119 790. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 790 நோட் பண்ணிக்கிறோம். 790. அடுத்து பார்த்தீங்கன்னா 326 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 326 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 236 676. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. ஏழாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 074. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 074 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 537 24. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 724 நோட் பண்ணிக்கிறோம். 724. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 517.
ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 726 அதை கால்குலேட் பண்ணோம்னா 375, 342. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. அடுத்து பார்த்தீங்கன்னா 591 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 591 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 429, 066. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 066 நோட் பண்ணிக்கிறோம். 066. அடுத்து பார்த்தீங்கன்னா 871 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 632, 346. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 427. நாலு நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 726 இதை கால்குலேட் பண்ணோம்னா 632, 346. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது. 838. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 838 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 838 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 838 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 608, 388. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. அடுத்து பார்த்தீங்கன்னா 247 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 179, 322. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. ரெண்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 425. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 425 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 308, 550. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 550 நோட் பண்ணிக்கிறோம். 550. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 245. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 177, 870. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 870 நோட் பண்ணிக்கிறோம். 870. அடுத்து பார்த்தீங்கன்னா 139 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 139 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 100, 914. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 914 நோட் பண்ணிக்கிறோம். 914. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 729. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 729 பெருக்கல் 726 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 529, 254. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம். 254. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 485. நாலாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் அதாவது சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 485 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 726 கால்குலேட் பண்ணோம்னா 352, 110. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. நண்பா, இந்த நம்பர் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 11 19/11/2024 நேரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 20ஆம் தேதி 50 50 118வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 10 நாள் ஆச்சு. 5 ஆச்சு மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 34 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் நாடி போயிடுது நண்பா. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து 9 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 46 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 5 நாள் அதாவது 4 நாள் ஆச்சுன்னா 50 நாள் ஆயிரு. 1.5 மாதம் நடிப்பட்டுது நண்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போலேருந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஆறாம் நம்பர் சி போலேருந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போலேருந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போலேருந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து 6 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போலேருந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலேருந்து 34 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் நாடி படுது நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு நண்பா. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 53 நாள் ஆச்சு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா அதாவது 60 நாள் ஆயிரும். 2 மாதமே ஆயிரும் நண்பா. 1.5 மாதம் தாண்டி போயிடுது. 0 பார்த்தோம்னா சி போர்டில் வந்து 57 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் நண்பா. எனக்கான வின் நம்பர் ஏ போர்டில் 4 நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர். 4 8 5 எனக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், வின்னிங் சார்ட் படி வராத நம்பர்கள் வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் 13 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் 7 நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0 6ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.